Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்றைக்கி நம்ம Deepshali's Kitchenல ரொம்ப ஹெல்த்தியான கால்சியம் சத்து அதிகம் நிறைஞ்ச ஒரு dosa recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது கால்சியம் மட்டும் கிடையாது, வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாக இருந்தாலும் இது நல்ல முடி வளர்றதுக்கு இந்த ரெசிபி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் மோஸ்ட்லி நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. எண்ணெய் காஞ்ச பிறகு அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. சீரகம் பொரிஞ்சவனே ஒரு ஏழு சின்ன வெங்காயத்தையும் ஒரு நாலு பல்லு பூண்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது கூடவே ஒரு மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கின பிறகு கொஞ்சமாக பெருங்காய கட்டியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்குங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு dosa வரைக்கும் நம்ம இதில் ஊற்றலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு அதிகமான dosa வேணும்னா இந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே நீங்கள் டபுள் ஆக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் பச்சையாகவே இருக்கணும். அப்போதான் அதோடைய ஹெல்த் பெனிஃபிட் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு வதங்கின பிறகு இதை அப்படியே சூடு ஆற விட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் ஒரு அஞ்சு dosa ஊற்றுற அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா dosa பதத்தை விட கொஞ்சம் கெட்டிமாக இருக்கணும், அந்த அளவுக்கு இதை கரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இதில் நம்ம அரைச்ச கருவேப்பிலை பேஸ்ட்ரியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ dosa பதத்துக்கு கரெக்டாக நல்லா தண்ணி ஊற்றி, உங்களுக்கு dosa பதம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிக்குங்க. இப்போ ஒரு தவாவை நல்லா சூடு பண்ணிட்டு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு இதில் சேர்த்து நான் dosa ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஆயிலும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் இது வேணும்னா நீங்கள் எடுக்கலாம், சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இது உங்கள் விருப்பம்தான். நான் இன்னைக்கு கொஞ்சம் சாஃப்டாக மெத்து மெத்துன்னு எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் dosa நல்லா வெந்து வந்த பிறகு எடுத்துடலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு dosa ஊற்றி காட்டுறேன் பாருங்க. ஒன்றரை கரண்டி இல்லைன்னா ரெண்டு கரண்டி dosa கூட நீங்கள் ஊற்றிட்டு நல்லா மெலிசாக தேய்ச்சி விட்டுருங்க. ரொம்ப அருமையாக வரும் dosa. அதே நேரத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இதில் கருவேப்பிலை ஆட் பண்ண மாதிரியே உங்களுக்கு தெரியாது. கருவேப்பிலை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கீங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இதோடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய சூப்பரான ஹெல்த்தியான ஒரு dosa ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் காரமான சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நார்மல் dosa மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.